அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேர் ஒரு சில ஜாதகங்கள்ல சில கிரகங்கள் வந்து இணையும் போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அது ஏன் ஏன் ஏன்னு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமானது அப்படின்னா சந்திர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்றால் ஏற்படக்கூடிய பலன் என்ன? நிறைய அதை பார்த்து பயப்படுறவங்க இருக்காங்க. உண்மையிலேயே சனி பகவானும் சந்திர பகவானும் இணைஞ்சதுன்னா பயந்து தான் ஆகணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேட்குறீங்கன்னா கட்டாயம் பயந்து தான் ஆகணும். காரணம் என்ன? ஒரு வெளிச்சம் இல்லாத ஒரு நிகழ்வுக்குள்ள இரண்டு கரிய நிழல்கள் ஒன்று சேர்ந்தால் எப்படி இருக்கும்? ஒரு கொஞ்சமாவது வெளிச்சம் இருக்கணும் இல்லையா? இரண்டு கரும் பூதங்கள் ஒன்று சேரும்போது அந்த நிகழ்வு நம்ம பார்க்கறதுக்கு எப்படி பயங்கரமா இருக்குமோ அந்த மாதிரி குளிர் கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சந்திரனும் சனி பகவானும் இணையக்கூடாது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது என்ன பண்ணும்னா ஒரு அமானுஷ்யமான ஒரு நிகழ்வுக்குள்ள அவங்க ஈர்க்கப்படுவாங்க. இது அமானுஷ்யம்னா அந்த பேய் பிசாசு அது இதுன்னுலாம் அப்படியெல்லாம் பயந்துடாதீங்க. ஒரு பொருளை ரொம்ப நாளா ஓப்பனே பண்ணாம மூடி வச்சுட்டு அது என்ன ஆகும்? ரொம்ப இறுகி கெட்டு போயிடும், அடுத்தவங்களுக்கும் பயன்படாம போயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த சந்திரனும் சனியும் இணைந்து இருக்கக்கூடிய அந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மனுஷனுடைய நல்ல செயல் செல்கள் எல்லாம் அமுத்திட்டு அவங்களுடைய நெகட்டிவான எண்ணங்களை மட்டும் ஈர்த்து தக்க வச்சுக்கும். சந்திரன் என்ன பண்ணும்? ரொம்ப ஃபாஸ்டா வேலை செய்யக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டே கால் நாள்ல ஒரு ராசி கட்டத்துல இருந்து அடுத்த ராசிக்கு மாறி மாறிடுவார். ஆனா சனி பகவான் என்ன பண்ணுவாரு? ரெண்டரை வருஷம் எடுத்துக்குவாரு ஒரு கட்டத்தை விட்டு ஒரு கட்டத்துக்கு எடுக்க. அப்போ ஃபாஸ்டா இருக்கிறவங்களும் ரொம்ப ஸ்லோவா இருக்கிறவங்களும் ஒண்ணு சேரும்போது என்ன நடக்குங்க? எந்த ஒரு செயலுமே அங்க செயல்பட முடியாமல் ஸ்தம்பித்து போயிடும். இதை நிறைய அந்த சனி சந்திரன் இணைவை வந்து புனர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஆனா நம்ம அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறது இல்லை அப்படின்னாலும் இந்த திருமண வாழ்க்கையில இந்த சனியும் சந்திரனும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மைனஸை உண்டு பண்ணுது அப்படிங்கிறது கண்கூடாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு உண்மை. எந்த மாதிரி அமைப்புல இருந்தா அந்த சனி சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த சனியும் சந்திரனும் ஒரே பாகையில ஒரே டிகிரியில சேர்ந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் அவங்க மிக நெருக்கமாக சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற சேர்க்கையாக நம்ம எடுத்துக்கணும். முப்பது டிகிரிக்குள்ளாக, அதுவும் மிக நெருங்கிய மூணு டிகிரி ஒரு அஞ்சு டிகிரி பத்து டிகிரிக்குள்ளாக நெருங்கிய நிலையில இருக்காங்கன்னா அதனுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி அதனுடைய வீரியம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு குறையும். அப்போ சனி பகவானுடைய சேர்ந்து சந்திரன் இருந்தாலும், சனி பகவானின் வீட்டில் சந்திரன் இருந்தாலும், சந்திரனுடைய வீட்டில் சனி பகவான் இருந்தாலும் அதை வந்து சனி சந்திர சேர்க்கையாக எடுத்துக்குவோம். இன்னும் சொல்ல போனா இந்த நட்சத்திர சாரங்கள் அப்படின்னு சொல்றது இங்க சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்திலேயோ அஸ்த நட்சத்திரத்திலேயோ திருவோண நட்சத்திரத்திலேயோ சனி பகவான் இருக்காரு அப்படின்னாலும் அதை சனி சந்திரன் சேர்க்கையாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இந்த சனீஸ்வரனுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுச நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் அதையும் சனிச்சந்திரன் சேர்க்கையாக எடுத்துக்கலாம். சரி, இவங்களுக்கெல்லாம் என்ன நிகழ்வு இருக்குன்னா அவங்க மனசு ஒரு நிலையில இருக்காது. இதுதான் முதல் பாயிண்ட். ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அவங்கள நம்ப வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவானும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் யார் மேலேயும் நம்ப மாட்டாங்க, ஏன் அவங்கள அவங்களே கூட நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். என்ன பண்ணினா இந்த சேர்க்கையினுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, திங்கட்கிழமை அன்று எந்த ஒரு பரிகாரம் எடுத்தாலும் இந்த திங்கட்கிழமை அன்று நம்ம பரிகாரம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்தில் சந்திரனுடைய வலிமை, அதாவது சந்திரனுடைய பலம் எவ்வளோ, சனி பகவானுடைய பலம் எவ்வளோன்னு சீர்தூக்கி நீங்க பாத்துக்கணும். இப்போ உங்க ஜாதகத்துல ரெண்டும் ஈவனா எண்பது சதவீதம் பலமா இருக்காங்க அப்படின்னா அதனுடைய தாக்கமும் உங்களுக்கு எண்பது சதவீதம் இருக்கும். அதே மாதிரி சந்திரன் இருபது சதவீதம் தான் பலமா இருக்காரு, சனி பகவான் எண்பது சதவீதம் பலமா இருக்காருன்னா அங்க சனி பகவானுடைய வலிமை ஜாஸ்தியாக இருக்கும், சந்திரனுடைய வலிமை குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லைங்க, சந்திரன் எண்பது சதவீதம் இருக்காரு, இல்ல அறுபது சதவீதம் இருக்காரு, சனி பகவான் இருபது தான் இருக்காருன்னா நீங்க ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஈஸியாக இந்த சனி சந்திர சேர்க்கையை நம்ம சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கிரகங்களுடைய இந்த வேல்யூவை நம்ம எப்படிங்க தெரிஞ்சுக்க போறோம்? இந்த கிரக வேல்யூ அப்படிங்கிறத ரொம்ப டெப்தா ஆய்வு பண்ணி இந்த கிரகம் இந்த மாதிரி அமைப்புல இருந்தா இதுதான் பிரச்சனையை தரும் அப்படிங்கிறத நமக்கு அழகா Podhuvudaimoorthy சார் அந்த கிரக வேல்யூவாக நமக்கு சாஃப்ட்வேர்ல கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தோம்னாவே அந்த கிரகங்களுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடும். அதுல சந்திரன் உங்களுக்கு பலமாக இருந்தால் திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க பரிகாரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. சனி பகவான் பலமாக இருந்ததுன்னா சனிக்கிழமை அன்று பரிகாரத்தை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய கால பைரவரை அர்ச்சனை செய்து எட்டு சனிக்கிழமைகள் அல்லது பதினோரு திங்கட்கிழமைகள் நீங்க வழிபாடு பண்ணிக்கிட்டு வர்றீங்க. எந்த கிரகம் அதிகமா வேல்யூவோட இருக்குன்னு பார்த்து அந்த கிரக பலத்தை நீங்க அதிகப்படுத்துவதற்கான ஒரு நிகழ்வை நீங்க உருவாக்கிக்கணும். அப்போ எந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்க திங்கட்கிழமை அன்று அம்மன் கோவிலில் உள்ள கால பைரவருக்கு தீபம் போட்டு வழிபாடு பண்றீங்க. அங்க உள்ள பெண் குழந்தைகளுக்கு நீங்க இந்த நிறைய பார்ப்பீங்க, பெண் குழந்தைகளுக்கு அவங்களுக்கு பிடித்தமான ஒரு பொருட்களை தானம் கொடுக்கறது. அப்படி கொடுத்தால் அந்த குழந்தைகள் சந்தோஷப்பட்டா கண்டிப்பா அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியாகும். அதனால இந்த சந்திரன் சனி சேர்க்கைக்கு காலபைரவரை, பெண் தெய்வ ஆலயங்களில் உள்ள காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த பெண் தெய்வ கோயில்ல காலபைரவர் ரொம்ப விசேஷமா எங்க இருக்காரு அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல கொன்னையூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் ஆலயத்தில் காலபைரவர் இருக்காரு. அங்க ரொம்ப விசேஷமா அந்த காலபைரவருக்கு பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பயன்பெறுங்க. இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை நிவர்த்தியாகி எல்லாரும் சந்தோஷமான மனநிலையோட இருக்கணும்னு அந்த அம்மன் ஆலயத்தில் உள்ள காலபைரவரை வணங்கி விரும்பி வேண்டிக்கிறோம். நன்றி.